வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து அவங்க அம்மா அப்பாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வராரு. அவர் அவங்க அம்மா அப்பா பேசணுன்றதுக்காக வண்டியை ஏடா கூடமாக ஓட்டிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டில் வந்தவொடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களான்ட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, ஒரே காதல் கோட்டை தான்னுட்டு முத்து கிண்டல் பண்ணுறாரு அவங்க அம்மா அப்பாவுக்கும். அந்த நேரத்தில் அவங்க அப்பா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வா விஜயான்னு சொல்கிறாரு. அதை கேட்டது எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் இவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெக்கப்படுறாங்க. அவங்களும் போயிட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இவர் குடிக்கிறாரு. அந்த நேரத்தில் மீனை பார்க்குறாங்க. என்ன மாமாவுக்கு கழுத்தில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்ட்டு முத்து வந்துட்டு கேட்டு கிண்டல் பண்ணுறாரு. என்னப்பா அது மச்சம் உங்களுக்கு சிகப்பாக இருக்குதுன்ட்டு. அப்போ இவர் சொல்கிற எல்லாம் ஒன்றால தாண்டா, நீ தான் வண்டியை எட கூடமாக ஓட்டி என்னோட கழுத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்குதுன்ட்டு இவர் வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்கிறாரு. சரிப்பா அதை எடுத்து கொடுத்துருங்கன்னுட்டு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நீ அவளோட நெத்தியில் வச்சு விட்றான்ட்டு இவரும் வச்சு விட்றாரு. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க பாட்டி, நீங்கள் ரெண்டு பேருமே இந்த இதெல்லாம் சந்தோஷமாக இருந்தால் தானே பசங்க நம்மளை பார்த்து வளர்றாங்க, அவங்களும் அதே மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி அதனால நீங்கள் எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை வராத மாதிரி பார்த்துக்கிட்டான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரிடா நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ட்டு நாளைக்கு இருந்து போவீங்க இருங்க பாட்டின்னு சொன்னோன்னே, இல்லைடா வேலை கிடக்குதுன்னுட்டு பாட்டி வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்த்துட்டாங்கன்ட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ரவியும் ஸ்ருதியும் உள்ளே வராங்க. ஸ்ருதி ரவி கிட்ட சொல்கிறாங்க, நாம் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னுட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற நீ, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கிறது எவ்வளோ வலி கஷ்டமாக இருக்குன்ட்டு எல்லாத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதனால் நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன், அதனால் நான் ஒரு வழி வச்சுருக்கேன்ட்டு. அது கேட்டு இவர் ஷாக் ஆகுறாரு. நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, குழந்தை பெற்றுக்கிறது எல்லாருமே பொதுவான விஷயம் தானே, குழந்தை நமக்கு பிறக்க போதுன்னு தெரிஞ்சவொடனே அந்த வலியெல்லாம் காணாது போய்டும், அந்த மாதிரிலாம் நீ சொல்லாத, வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. நான் ஒத்துக்க மாட்டாங்கன்றதுக்கு வேறு வழி ஒரு வழி வச்சிருக்கேன்ட்டு. அது என்ன வழின்ட்டு இவர் கேட்குறாரு. நம்ம வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கலான்ட்டு. அது கேட்டு இவர் ஷாக்காக வராரு. நீ குழந்தை பெற்றுக்கணுன்ற உனக்கு ஆசையா இல்லையான்ட்டு. எனக்கும் ஆசை இருக்குது, அந்த குழந்தைய நம்மளோட குழந்தை தான், நான் சந்தோஷமாக வளர்ப்பேன்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக்காக வராரு. வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்ட்டு. அவங்க என்ன ஒத்துக்கிறது, இதுதான் என்னோட முடிவுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அவர் ஷாக் ஆகுறாரு. நைட் ஆகுது. மனோஜ் படுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு தூக்கம் வரல. அவர் வெளியில் வந்துடுறாரு. எனக்கு யாரால பிரச்சனை வரும்னு தெரியலன்ட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. அவங்கள வந்து என்னடா விஷயம்னு கேட்கும்போது அவர் அந்த லெட்டரை எடுத்து கொடுக்குறாரு. அதை படித்து பார்க்குறாங்க அவங்க. அவர் சொல்கிறாரு, எனக்கு யாரால பிரச்சனை வரும்னு தெரியலம்மா, எனக்கு யாரையும் நம்ப முடியல, பயமாக இருக்குதுன்ட்டு. ஏன்டா நீங்கள் நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கியாடா, இப்போ ஒரு இப்படி ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஐம்பது நேரம் கொடுக்க சொன்னாங்களா பாட்டி, அதனால இப்படி ஒரு சொல்லிக்கிட்டு இருக்கியான்ட்டு. ஆமாம்மா எனக்கு இப்போ தான் தெரியுது, நீங்கள் தானே இது எழுதுந்து, பார்வதி ஆண்டி கூட சேர்ந்து நீங்கள் இதை எழுதுனீங்களா, எனக்கு எதிராக நான் கொடுக்க மாட்டேனோ என்னவோன்ட்டு நீங்கள் தான் அதை சதி பண்ணீங்களான்ட்டு இவர் கேட்குறாரு. அதை கேட்டதும் அவங்க ஷாக் ஆகிட்டு திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. ஏன்டா ஒன்னால் நான் இந்த வீட்டில் அசிங்கப்பட்டு நிற்கிறேன், நீ எம்எல்ஏ பழி போடுறியான்ட்டு அவங்க அவரை திட்டி அனுப்புகிறாங்க. அவர் புலம்பிக்கிட்டே போகிறாரு. யாரை நம்புறதுனே தெரியலன்ட்டு இவங்க முழிக்கிறாங்க. பொழுது உடஞ்சி முத்துவை பார்க்குறதுக்கு அவங்க ஃப்ரெண்டு வராரு. மீனாவை கூப்பிட்றாரு, சாவி எடுத்துகிட்டு வான்ட்டு. அவங்க அப்பா என்ன விஷயன்ட்டு கேட்டோன்னே இவர் சொல்கிறாரு, நம்ம ரெண்டாவது வண்டி வாங்கியிருக்கல வாடகைக்காக இவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அவன் தான் எடுத்து வாடகைக்கு ஓட்ட போகிறான்ட்டு, அந்த சாவியை நீங்களே கொடுங்கப்பான்ட்டு அவரும் வந்துட்டு சாமி கிட்ட கும்பிட்டுட்டு அந்த சாவியை கொடுக்குறாரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி ஓட்டி நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக அதே மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கணுன்ட்டு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் அவரோட ஃப்ரெண்டுன்றதுக்காக இஷ்டத்துக்கு இருக்காதீங்க, வண்டி ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருந்து வண்டி ஓட்டுங்கன்னு, எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்னு சொன்னோன்னே சரிமான்ட்டு அவரும் சொல்கிறாரு. ப்ரோமோவில் முத்து உண்டியல் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாரு. அதை பார்த்த விஜயா, நீங்கள் ரெண்டு பேரும் பிச்சை எடுத்து தான் ரூம் கட்ட போகிறீங்களான்னு கேட்டோன்னே அதை கேட்ட அவர் ஷாக் ஆகுறாரு. அந்த நேரத்தில் அம்மா நீட்டு மனோஜ் சாமியார் வேஷத்தில் வந்து நிற்கிறாரு. அதை பார்த்த முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அம்மா சொன்ன மாதிரி பிச்சைக்காரன் வந்துட்டான் பாருன்னுட்டு. மனோஜை பார்த்ததும் விஜயா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.